Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஃபெக்டிவான வின்னிங்காக தான் கிடச்சிது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி 245ன்னு கொடுத்தாங்க. இது வந்து ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் தான். 425 தான் நமக்கு என்ன பண்ணாங்கன்னா உங்களுக்கு 245ஆக மாற்றி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா இந்த மாதம் மட்டும் இல்லை, நீ அடுத்த மாதமும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் வச்ச நம்பரே தான் வச்சு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு மாதமும் உங்களுக்கு அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் பேசாத தான் ஆடுவாங்க. இல்லை நிறைய நம்பர் இந்த மாதம் பூராமே உங்களுக்கு பாருங்கள் 427 அதே நம்பர் திரும்ப நமக்கு ஆடினாங்க பாருங்கள் 247 ஆடினாங்களா. அதே நம்பர் மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி 425ன்னு ஆடினாங்க. அதே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி 245. என்ன காரணம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதம் இந்த வருஷத்தில் அடிக்காத நம்பர், அதனால் திரும்ப அடிச்சுக்கிறாங்க. இந்த வருஷத்தில் என்னென்ன நம்பர்கள் அடிக்காமல் இருக்கோ, 2024இல் என்ன நம்பர் அடிக்காமல் வருமோ அந்த நம்பர்லாம் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. இதெல்லாம் அடித்து இந்த மாதம், அதாவது 11வது மாதமும் ப்ளஸ் 12வது மாதமும். ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? 3 வருஷமாக நமக்கு என்ன மாதிரி வரும், 11வது மாதமும் 12வது மாதமும் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் வரும். அதில் மாற்றமே இல்லை. அதில் அந்த வகையில் நம்ம எதிர்பார்த்தபடி 4ஆம் நம்பரும் அதே மாதிரி 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. 45 செம்மையாக கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம ஆல் போர்டு நம்பர் நேற்று கொடுத்தாலும் சரி, இன்றைக்கி கொடுத்துட்டு 5ஆம் நம்பர் கொடுத்தோம், நேற்று கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் எழுதுறல, இதுக்குள்ளே தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அவரேஜாக வந்துருச்சு. பட் இருந்தாலும் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி, அக்ஷயாவை நம்ம நிறைய எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாளைக்கு அக்ஷயா வந்து நமக்கு நிறைய நம்பர் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நமக்கு ஒரு பர்டிகுலர் நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 742 அப்படின்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 591. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணாங்கன்னா முதல் ட்ராவில் நமக்கு அந்தளவுக்கு திருப்தியாக இல்லை. ஏன்னா முதல் ட்ராவில் வந்து நமக்கு என்ன அடித்தாங்கன்னா 4ஆம் நம்பரும் வந்து ஒரே ஒரு நம்பர் 4 நம்பர் மட்டும் எடுத்து 7 4 2 ஆடினாங்க. இது ரெண்டு நம்பருமே திரும்ப ரிப்பீட் கொடுத்தாங்க. ஆனால் அடுத்த ட்ராவில் 871 மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா திரும்ப வந்து நம்ம 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடினாங்க. இந்த வாட்டி நம்ம என்ன சொல்கிறோன்னா அதே மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக ஏகே வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுக்கணும். நாளைக்கு ஏகேயில் பெண்டிங் நம்பர் எடுத்தால் மட்டும்தான் நாளைக்கு ஒரு சிறப்பான வின்னிங் இருக்கும். அந்த வகையில் தான் நம்ம அதை கணக்கு கொண்டு வந்திருக்கோம். நம்ம கணக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் எப்படி வருது, என்ன கணக்கில் கொண்டு வர போகிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏ போர்டு 9ஆம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் 9 நம்பர்னால் அது வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது, கிட்டத்தட்ட வந்து நமக்கு அது வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 31 நாளாக நமக்கு ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம இந்த ஏ போர்டு பெண்டிங்கு நாளைக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா 2ஆம் நம்பருக்கு தான் 9 நம்பர் கொடுப்பாங்க. அது நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா மேலே வந்து 2க்கு 4ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2க்கு 4ன்னு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே திருப்பி 2க்கு 9ன்னு தான் கொடுக்கணும். மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 2க்கு 9, 9க்கு 2 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கு ஏ போர்டில் 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். எதுக்குங்க திடீர்னு 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பரும் நமக்கு அதே தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் இருக்குது? 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன் இந்த பெண்டிங் நம்பரே குறிப்பாக சொல்கிறேன்னா, நாளைக்கு அக்ஷயா காம்பனி கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா 2 வாரமாக நமக்கு எடுக்கலை, கண்டிப்பாக நமக்கு எடுப்பாங்க. போன வாரம் கூட ஒரே ஒரு நம்பர் தான் எடுத்தாங்க, 2 நம்பரில் எடுக்கல. அது மாதிரி இந்த வாரம் ரெண்டு நம்பராக எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எதனால் 2 நம்பர் காமிக்குது அப்படின்னா, இந்த 2 நம்பருமே most of the pending number. ஏன்னா மற்ற எல்லா நம்பரும் எடுத்து ஆடிட்டாங்க, சரிங்களா? மற்ற எல்லா நம்பரும் எடுத்து ஆடிட்டாங்க. ஆனால் இந்த 2 நம்பரை மட்டும் நமக்கு ஆடவே இல்லை. ஏழாம் அதாவது 9ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் நமக்கு ஆடவே இல்லை. இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கல. அதனால் நம்ம இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் அதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு இப்போயே வந்து நமக்கு 2 நம்பர் ஒரே மாதிரி வச்சு விட்டாங்க இல்லையா? கண்டிப்பாக இதை விட அடுத்த ஸ்டேஜுக்கு தான் போவாங்க. நாளைக்கு இதே மாதிரி மெயின்டைன் பண்ணாங்கன்னா முடியாது. அதனால் நிறைய பெண்டிங் வந்துடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது ஏ போர்டில் மாற்றிடுவாங்க, டோட்டலாகவே மாற்றுவாங்க. ஏன்னா இந்த 2 நம்பருக்குமே மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர், 4ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பருக்கும் மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா 9 6, சரிங்களா? நீங்கள் இது எப்படி காமனாக போட்டாலுமே இந்த 2 நம்பருமே மேட்ச் ஆகிரும் நாளைக்கு. நீங்கள் தெளிவாக பார்த்தாலுமே இந்த 2 நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா நமக்கு 9 6ங்கிற நம்பர் நாளைக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிரும். நீங்கள் ஆல் போர்டுலேயே செட் ஆகலும் மேட்ச் ஆகும், சரிங்களா? செம்மையான ஒரு நம்பர் மேட்ச் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 எதிர்பார்க்குறேன். என்னங்க ஒய் 0 அப்படின்னா 4க்கு 0 தான் வரும், சரிங்களா? 4க்கு 0 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி நாளைய பொறுத்த வரைக்கும் வரணும், சரிங்க. 4க்கு 0 வரலைன்னு என்னங்க பண்ணுவீங்கன்னா, எனக்கு 5ஆம் நம்பராக வரணும். ஏன் அப்படின்னா 5ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, அதே மாதிரி 0வும் பெண்டிங் நம்பரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? அது வந்து 42 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 48 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏங்க நாளைக்கு 0 தான் வரணும், 5ஆம் நம்பர் தான் வரணும், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் நம்பருக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏற்கனவே 4க்கு 6 வந்தாச்சு, 4க்கு 8 வந்தாச்சு, 4க்கு 2 வந்தாச்சு. ஆனால் 4க்கு 8, 4க்கு 0, 4க்கு 5 வரவே இல்லை, சரிங்களா? அப்போ நம்ம நாளைக்கு அதை எதிர்பார்க்கலாம். அப்போ நாளைக்கு பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? ஒன்று 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும். இந்த 2 நம்பருமே நாளைக்கு பெனிஃபிட்டான ஒரு நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் ஆல் போர்டு போட்டால் கூட நாளைக்கு இது ரெண்டும் ஆல் போர்டில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி அந்த அளவுக்கு பி போர்டில் இது ரெண்டும் ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? இது ரெண்டும் பி போர்டில் பெனிஃபிட்டாக வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வரோம் இல்லையா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்கில் தான் ஆடிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, 4ஆம் நம்பருக்கு யாராச்சும் கொடுப்பாங்களா? 4ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கொடுப்பாங்களா? ஏன் வரும்னா வரும், வராமல் போகவே போகாது. அந்தளவுக்கு தெளிவாக சொல்கிறோம், வரும் கண்டிப்பாக. நாளைக்கு 5ஆம் நம்பர் இல்லை 0, இந்த 2 நம்பர் பி போர்டில் கண்டிப்பாக வரணும். ஏன்னா அதுதான் நாளைக்கு pending number. Akshaya company maximum அதான் ஆடுவாங்க. ஏன்னா ஒரு 15 16 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சுனால நமக்கு என்ன வரும்னா இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடணும், வேறு வழி இல்லை, எடுத்து ஆடுவாங்க. அதுவும் நாளைக்கு குறிப்பாக எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர்கள் வருதாங்கிறதையும் நீங்கள் மெயினாக பார்த்துங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள், இருந்த எடுத்துக்கங்க. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது 9 அதாவது 9 6ங்கிறத ஏ போர்டு கொடுத்தாங்கன்னா அதே சேம் நம்பரு சி போர்டில் என்ன கொடுப்பாங்க, மேலே ஏ போர்டில் என்ன நம்பர் கொடுக்குறாங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட் நேர் ஆல்டர்னேட் நம்பராக தான் நமக்கு சி போர்டு எப்போயுமே கொடுப்பாங்க. அப்போது அதுக்கு நம்ம கனெக்ட் பண்ணி 5ஆம் நம்பருக்கு என்ன வரும், 8ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 5 5 8ன்னு ஒரு நம்பர் வந்துருக்கு பாருங்கள், 5 5 8. அதே மாதிரி 5 5 8ன்னு இங்கே கீழே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இங்கே மேலே இருக்குது பாருங்கள், 2க்கு 9 இருக்கா, அதே மாதிரி இங்கே 2க்கு 9 இங்கே தான் வைக்கணும். அந்த 2 நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மேலே கொடுக்கப்பட்ட நம்பர் இங்கே இருக்குல்ல, இந்த நம்பரும் இந்த நம்பரும் நாளைக்கு இங்கேயும் இங்கேயும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி மெத்தடில் தான் ஆட போகிறாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 5 5 8 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 6ங்கிறதுல 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் இதில் 3 நம்பருமே ஃபுல் டிஜிட் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி 245 தானே அடிக்கிறாங்க. இந்த 245க்கு நேர் பெனிஃபிட்டான நம்பர் இதுதான். இதை தாண்டி வேறு நம்பரே ஆட முடியாது. அந்தளவுக்கு தெளிவாக கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நமக்கு தெரியும், இப்போ ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் என்ன வருமோ அதுதான் வரும். ஏன்னா ஏற்கனவே வந்துருச்சு பாருங்கள், 425 422 இதெல்லாம் வந்துருச்சு. அப்போ 3 ட்ராமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரே மாதிரி தான் நம்பர் கொடுத்துருக்காங்க. 3 ட்ராமே ஒரே மாதிரி நம்பர், கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. ஏன்னா இதில் ஒரு நம்பர் மிஸ்ஸுன்னா இந்த 7ஆம் நம்பர் மட்டும் மிஸ்ஸு, மற்றபடி 3 ட்ராவிலையும் ஒரே மாதிரி 4 2 4 2 4 2. சரிங்களா? இது 3 ட்ரா அப்படியே. ஆனால் அதே மாதிரி நாளைக்கு வருமானா வராது. நாளைக்கு என்ன வரும்னா இந்த 4 2க்கு 9 6 தான் வரணும். புரியுதா? இப்போ நான் உங்களுக்கு புரியும் தெளிவாக சொல்கிறேன். எப்பயுமே இந்த 4 2 வந்துச்சுன்னா அடுத்தது வந்து 9 6 இங்கே வந்திருக்கு பாருங்கள் தலைவரே, இங்கே பாருங்கள் மேலே வந்திருக்கா, 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்துருச்சா, வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர். அதை தான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா இந்த 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பரும் 2ஆம் நம்பர் வந்தால் 9 6ங்கிற நம்பர் தான் நேர் பை நேர் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதை தாண்டி வர்றது வராது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம் இந்த மாதிரி நம்பர்கள் தான் நாளைக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சான்ஸ், ஏன் 1ஆம் நம்பர் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4 4 அதாவது 5 5 1 5 5 8 இந்த 2 நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம மறுபடியும் நாளைக்கு கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பருக்கான பேஸு நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கொடுத்த பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கோம், செம்மையாக கொடுத்துருக்கோம். நாளைக்கு 9 6ங்கிறது எனக்கு பெனிஃபிட்டான ஒரு நம்பரை தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப சாரி மாற்றி எழுதுமா. அதே மாதிரி 9 6 8 5 ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த நாலே நம்பர் போதும் உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு. இதுக்குள்ளே உங்களுக்கு 2 நம்பர் அல்லது 3 நம்பருமே மேட்ச் ஆகிரும். ஏன்னா நேர் பை நேராக கொடுத்துருக்கோம். அதாவது 245க்கு நேர் பை நேராக அடிக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 960 96 85. இதை தாண்டி உங்களுக்கு ரிசல்ட் வரவே வராது. நீங்கள் வேணால் எடுத்து போய் போட்டு செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் கணக்கு எடுத்தாலும் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இதில் ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். இது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம். ஏன்னா அது வந்தால் கொஞ்சம் சி போர்டில் தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா 447 அப்படிங்கிற இந்த மெத்தட் எதுவும் ஃபாலோ பண்ணுனால் இங்கே இருக்குல்லையா 447, இந்த 447 ஃபாலோ பண்ணுனால் சி போர்டில் 4ஆம் நம்பர் வரும். இல்லைன்னா இல்லை. அதுவும் அதுதான் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பார்த்துங்க.